ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த JCB 3DX பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவான கண்டிஷனுங்க. ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. Original paint, bucket teeth, top plate, wall block good கண்டிஷனுங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Under carriage, body cabin good கண்டிஷனுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசியதுக்குள்ள பக்காவான மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. எர்த்தோருக்கு மட்டும் தான் பயன்படுத்துறதுனால வண்டி கண்டிஷனாக இருக்குங்க. அதே பார்த்தீங்கன்னா பைப் லைனில் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.